தலைவர் நாம் இதயங்களிலே குடிகொண்டிருக்கிற புரட்சி தலைவர் அவர்கள் 3 முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர், இரண்டாவது முறையாக நான் கண்ட தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 5 முறை முதலமைச்சர். நாளை காணப்போகின்ற தலைவர் தமிழ்நாட்டை ஆளப்போகிற தலைவர், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் என் அன்பு இளவல் விஜய் அவர்கள் என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. நான் முதன் முதலே அடி வைத்த போது புரட்சி தலைவரோடு பயணம் செய்தேன். வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். இரண்டாம் முறை அம்மாவோடு சென்றோம். வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற இளவல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நாளை மக்களால் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிற அவர் 2026 மக்கள் சக்தியால் முதலமைச்சர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.